சுருக்கமா முடிச்சிடலாம். காணொலியை இறுதி வரை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். எஸ், இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு பிறகு அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயினுடைய அந்த காட்சிகளை நம்முடைய வத்திக்கான் முதல் முறையாக அங்கீகரித்திருக்கிறது. அதை அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, அதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். 4-5 நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த மாபெரும் நற்செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை நம்ம கொண்டாட இருக்கிறோம். வேளாங்கண்ணியில அதை நம்ம பல கோடி மக்கள் இணைந்து நம்ம கொண்டாடுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப நீங்க கேட்கலாம், என்ன ஃபாதர், அப்ப இவ்வளவு நாள் வேளாங்கண்ணியில உள்ள அந்த திருத்தலம் அங்கீகரிக்கப்படலையா அப்படி சொல்லி நீங்க கேட்கலாம். திருத்தலம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்டது, அது வேற. ஆனால் அன்னை மரியா அங்கு காட்சி கொடுத்தார்கள். குறிப்பாக யாருக்கெல்லாம் காட்சி கொடுத்தாங்க உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பால்கார சிறுவனுக்கும் போர்ச்சுகீசிய மாலுமிகளுக்கும். நம்ம வீட்டுல உள்ள சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டா கூட அந்த விடயங்களை விளக்கமாக சொல்லுவாங்க. அப்ப இந்த இரண்டு காட்சிகளையும் முதல் முறையாக வத்திக்கான் அங்கீகரித்திருக்கிறது. அப்ப இவ்வளவு நாள் அங்கீகரிக்கலையா அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் கேள்வியாக இருக்கலாம். அன்பு மக்களை, இதை கூடுதலா சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட அன்னை மரியாவினுடைய அந்த காட்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது அவ்வளவு எளிதாக வத்திக்கான் அங்கீகரிக்காது. ஏன்னா பல சிக்கல்கள் உண்டு, பல விதிமுறைகள் உண்டு, பல கட்டுப்பாடுகள் உண்டு, பல ஆய்வுகள் உண்டு. இதெல்லாம் கடந்துதான் இதுக்கு முன்பாக மெக்சிகோ சிட்டில இருக்கிற குவாதுலுப்பே அன்னை, ஃபாத்திமா, லூட்ஸ், இன்னும் ஒன்று ரெண்டு இருக்குது. போலந்துல ஒன்று இருக்குது, ஜெருசலேம்ல பசிலிக்கா ஆஃப் the Annunciation அப்படிங்கிற அந்த பசிலிக்கா இருக்குது. இப்படி ஒரு சில அங்கீகரிக்கப்பட்ட அன்னையினுடைய காட்சிகளுக்கு அந்த வரிசையில இப்பொழுது வேளாங்கண்ணியும் இடம்பெற்றிருக்கிறது. அன்பு மக்களே, இது உண்மையிலேயே நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதை நம்ம கொண்டாடணும். நம் தாயினுடைய பிறப்பு நாளை நம்ம கொண்டாட இருக்கிறோம். இன்னும் ரெண்டு விஷயத்தை நான் உங்களோட சொல்ல விரும்புறேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த அங்கீகாரத்தை குறித்து போப் தலைமையில இருக்கிற டிகாஸ்ட்ரி ஆஃப் டாக்ட்ரின் ஆஃப் ஃபெய்த்தினுடைய தலைமை கர்தினால் விக்டர் மனுவேல் பெர்னாண்டஸ் அவர்கள் இப்பொழுது ஆயராக தஞ்சாவூருக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற சகாயராஜ் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை உங்களுக்கு இப்ப நான் காமிக்கிறேன். இந்த கடிதத்தை நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அங்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன விடயம் அப்படின்னா, இந்த அன்னையினுடைய திருத்தலமானது, பசிலிக்காவானது எல்லா மதங்களும் நாடி வந்து அருளை பெறக்கூடிய ஒரு இடமாக நாங்கள் பார்க்கிறோம், உணர்ந்திருக்கிறோம், கேட்கிறோம், ஆய்வு செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. என்ன ஒரு கூடுதல் விடயத்தையும் இந்த கடிதத்துல நம்ம பார்க்க முடியுது. போப்பாண்டவர் அவர்கள் தங்களுடைய பெட்டர்னல் பிளெஸ்ஸிங், பேப்பல் பிளெஸ்ஸிங் அப்படிங்கிறத இந்த ஆண்டு யாரெல்லாம் திருவிழாவுக்கு சென்று அன்னை வேளாங்கண்ணி தாயிடம், ஆரோக்கிய தாயிடம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் சிறப்பாக ஜெபிப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்போ டிக்கெட் போட்டுற வேண்டியதானே? ரெடி ஆகுங்க. அன்னையினுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுவோம். உலகெங்கும் இந்த தாயை நம்ம அறிவிப்போம். இந்த தாயினுடைய பரிந்துரை உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தொடர்ந்து பாதுகாக்கட்டும். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அன்னை வேளாங்கண்ணி திருத்தலமானது வத்திக்கானால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது கடைசியாக அப்படிங்கிற மகிழ்ச்சியோடு இந்த காணொளியை முடிக்கிறேன். எனக்காக தொடர்ந்து ஜெபிங்க. நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.